கொம்பேற்று கொள்ளாத குரங்கு என்று பாடுறான்.
Yeah.
அது எப்பவுமே இருக்கு.
Yeah, yeah.
அப்புறம் இவர் நாவுக்கரசர் பாடுறார், துறவிக்கு வேந்தன் துரும்பு அப்படின்னு நிறைய நாமார்க்கும் குடியல்லோ நமனை அஞ்சோம்.
Yeah.
இது எப்பவுமே இருக்கு கவிஞன். இல்லைன்னா அவன் கவிஞன் கிடையாது.
Yeah, yeah, yeah.
ஆனால் அதை சொல்ல வந்து எதுக்கும் விசுவாசம் கொடுக்கக்கூடாதுங்கிறது இல்லையா? இந்த டவுட்ஃபுல், ஒரு சந்தேகத்துக்கு இடமான ஆள். இப்போ கம்பனுக்கோ அவங்க முன்னாடி ஆளுக்கெல்லாம் வேற ஒன்றில் அழுந்தா நம்பிக்கை இருக்கும். அரசன் முக்கியம் இல்லை, ஆனால் ரிலீஜன் முக்கியமாக இருக்கும். அரசன் முக்கியம் இல்லை, ஆனால் கடவுள் முக்கியமாக இருக்கும். ஆனால் எல்லாத்தையுமே டவுட்ஃபுல்லாக பார்க்க, எதுக்குமே விசுவாசம் கொடுக்காம இருக்கிறது தான் நம்பிக்கை.
தெளிவான ஒரு கருத்து இதுதான். அதுக்காக தான் அந்த கேள்வியை நான் வச்சேன்.
உண்மையில் அதான் நான் எழுதினிலே தான் கடைசியாக உங்களை பற்றி அந்த இதில் சொல்கிறேன்ட்டா, புதுமைப்பித்தன் பெரிய அளவுக்கு எழுத இல்லை தான், எழுதினதும் தரம் கொஞ்சம் தான். ஆனால் அந்த வீரியமான வித்து இந்த ஜெயமோகன் போன்ற விருட்சங்களாக வளர்ந்துருங்கன்னு நான் பார்த்தேன்.
ஒரு உறுதியாக அவனுடைய தொடக்கம் வந்து ஒரு பெரிய, ஏன்னா அவனுடைய இரண்டாவது புதுமைப்பித்தனுடைய இன்னொரு விஷயம் இருக்குன்னா, எல்லா வகையான எழுத்தையும் தொடக்கம் அவன்கிட்ட தான் இருக்கும்.
யா யா
உதாரணமாக சமூக விமர்சன கருத்துக்கள், இந்த முற்போக்கு எழுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எழுத்து பார்த்தீங்கன்னா பொன்னகரம் மாதிரியான கதைகள் அவன் தான் எழுதியிருக்கான். அப்போ தத்துவார்த்தமான உருவகத்தன்மை கொண்ட கதைகள், அது நான் எழுதக்கூடிய கதைகள்னா அதுவும் அவன் தான் எழுதியிருக்கான். கபாடபுரம் அல்லது புராணங்களை மறு ஆக்கம் பண்ணக்கூடிய கதைகள், அதுவும் அவன் தான் ஃபஸ்ட்டு எழுதியிருக்கான். சாப மோசனம். அப்புறம் வந்து பேய் கதைகள் இவர் சொன்னார், அது பேய் கதை கிடையாது, சைக்காலஜிக்கலான கதை தான்.
உலகியல் சார்ந்து.
ஏன்னா இந்த உளவியல் கதை தான், ஆனால் அதுதான் ஒரு பேய் வடிவில் எழுதியிருக்கான். அப்போ அவனே சொல்கிறான், அதீத உளவியல் என்பது ஒரு வகையில் ஃபேண்டசி, பேய் பக்கத்தில் இருக்கும், அதுதான் நான் எழுதியிருக்கேன் அவனே ஒரு இடத்துல சொல்கிறான். அந்த வகையான தான் எழுதியிருக்கேன் பேய் கதை, அது எதுவுமே பேய் கதை கிடையாது, ஆனால் உருவக ரீதியான கதை. இந்த கதையில் அவன் தான் காஞ்சனை மாதிரி கதை எழுதிப்பட்டது. அப்புறம் சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரியான கதைன்னு பார்த்துட்டு அவன் தான் எழுதி வச்சிருக்கான். அப்புறம் சட்டையரிக்கலான கதைகள், ஆத்தங்கரை பிள்ளையார், அது மாதிரி சட்டையரங்கள் எப்போது முடிவிலே இன்பம், அப்புறம் கட்டிலை விரங்கா விட்டிரங்கா கதை, எல்லா தமிழ் கதைகளுக்கும் முதல் தொடக்கம் என்ன, அவன் ஒரு கதை எழுதியிருக்கான். ஆனால் குறைக்கிற காலத்துக்குள்ள சாத்தியமான எல்லா வடிவிலையும் முதல் முன்னோடி முயற்சி எழுதி பார்த்துட்டு போகிறதுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. அதுதான் மேதமைங்கிறது. அப்போ சுந்தரராஜன் சொல்லுவார், புதுமைப்பித்தன் தொடங்கி வைக்காத ஒரு வடிவில் ஒரு தமிழ் எழுத்தாளர் ஒரு கதை எழுதிட்டாங்கன்னா அவன் புதுமைப்பித்தனுக்கு சமானமான ஆள் அப்படின்னு. அப்படி ஒரு ஆள் இது வரைக்கும் வரல. எல்லாமே அது ஏதோ எழுதியிருப்பான். ஜீனியஸ்கள் எப்போவுமே அப்படி.
எனக்கு என்ன ஒன்று பட்டது, இந்த ஆற்றங்கரை பிள்ளையாரில் பிள்ளையார் அந்த மரக்கொப்புகளுக்கு சிக்கப்பட்டதை அதை எங்களுக்கு அந்த சித்திரத்தை கொண்டு வருகிறார்.
ஆமாம்.
எனக்கு அதை வாய்ச்சோடனே நான் சில குறிப்புகள் எழுதினது வந்து நவீன ஓவியங்கள், அதுக்கு பிறகு பிகாசோ என்ற ஓவியம், சர்ரியலிசம் எல்லாமே வந்தது. ஆனால் அவர் கொண்டு வந்த அந்த காட்சி படிமம் வந்து எனக்கு அந்த நவீன ஓவியத்து இந்த தன்மையை அப்படியே எனக்கு காட்டிச்சு. அந்த பிள்ளையார் அதாவது கம்ப என்னது கிளைகள் எல்லாம் வந்து அவர் சித்திரியாட்ட தொந்திகள் தும்பிக்கை எல்லாம் அதுக்குள்ள சித்திரவதைப்பட்டு அந்த படிமமும் அந்த பாடா சித்திரங்களும் எனக்கு அந்த நவீன ஓவியத்துக்களை கொண்டு வந்து விட்டது. அது உண்மையில ஒரு ஆளுமையாக எனக்கு பட்டது. இன்னும் ஒரு கேள்வி என்று நான் நீங்களும் நிறைய கேட்கலாம், நான் எனக்கு எடுத்து வச்சுக்கிற ஒரு கேள்வியை கேட்கிறேன். அந்த இதில் ஒரு செய்யுள் ஒன்று கடவுளின் பிரதிநிதியில் அவர் சொல்கிறார், கூறு சங்கு தோல் முரசு கொட்டோசை இல்லாமல் சோறு கந்த மூலியார் சொல். இது எங்கே இருந்து எனக்கு தெரியாதுல கேட்கிறேன்.
அதாவது அது இரட்டையர் அப்படின்னு ஒரு கவிஞர் இருந்தாங்க.
ஏன்
இரட்டையர் பேர். ஒருவர் முடவர், ஒருவர் குருடர். குருடர் வந்து முருடவரை தூக்கிட்டு போவார். அவங்கள பற்றி அவங்க எழுதின தனிப்பாடல்கள் இருக்கு. அது வந்து அதாவது வீங்கு புகழ் வீதியின் பேசா நாங்கள் பசித்திருக்கை நியாயமோ போங்கானும் கூறு சங்கு தோல்முரசு கோட்டோசை அல்லாமல் சோறு கண்ட மூலியார் சொல். இதுதான் அந்த பாட்டு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் வந்து வீங்கு புகழ் இதுக்கு போகிறாங்க, சங்கரன்கோவில் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் ராத்திரியில் போய் சாப்பாடு கேட்டப்போனா பிரசாதம் இல்லைன்ட்டாங்க. அப்போ இந்த பாட்டை அவங்க பாடினா, வீங்கு புகழ் சங்கரா நாங்கள் பசித்திருக்கை நியாயமோ அப்படின்னு ஃபஸ்ட்டு எப்போவுமே முதல் லைனை வந்து முடவர் பாடுவார், ரெண்டாவது லைனை குருடர் முழுமை பாடுவார். அதான் அவங்க டெப்யூ. இந்த ஃபஸ்ட்டு அவர் பாடுறாரு, அதுக்கு முடவர் பாடுறாரு, போங்கானம் போயா இங்கே சாமிக்கே வந்து கூறு சங்கு தோல் முரசு கோட்டாசை இல்லாமல் சோறை காண எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னு. இப்போது இந்த பாடல் வந்த பிறகு ஜமீன்தார் வந்து கோயில்களை விசாரணை பண்ணால் இங்கே நைவேத்தியமே பண்ணலை, வெறுமே கொட்டாசை அடிச்சுக்கிட்டு சோத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி அதுக்கு மேலே நடவடிக்கை எடுத்தாக ஒரு கதை இருக்குது. அதை தான் அவருக்கு அவர் சொல்கிறார்.
அருமை. இல்லை என்னதான் இருக்குமென்று நான் யோசிச்சிருக்கு. கம்பராமாயணத்தில் இருந்தால் தெரியல.
இல்லை, இப்போ புதுமைப்பித்தனை பொறுத்தளவில் இந்த மரபு இலக்கியத்தை வழிகளை நேரடியாகவும் பயன்படுத்துவோம், அதை ட்விஸ்ட் பண்ணியும் பயன்படுத்துவோம்.
ஏ சரி.
அதில் இந்த ஆற்றங்கரை பிள்ளையாரை படிக்கிறது உண்மையிலே நான் நினைக்கிறேன் ஒரு கொஞ்சம் வரலாற்றில் ஆர்வம் உள்ளாக்கள் இருந்துக்கணும்.
ஆமாம், அது இந்திய வரலாறு தான் அவர் ஆற்றங்கரை பிள்ளை.
இந்திய வரலாறு தான் அதில் அவர் சொல்கிறாருன்றது எனக்கு உருவக ரீதியாக மாற்றி சொல்கிறாருன்றது அந்த அதுக்கு ஒரு வரலாற்று இந்திய வரலாறு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும்.
ஆமாம், உருவக ரீதியாக மாற்றி சொல்கிறார்.
நீங்கள் அதை சொல்கிறாருன்றது ஏன் நான் அதை புரிஞ்சு கொண்டேன்.
இல்லை, கிண்டல் அதுக்குள்ள நிறைய இருக்கு.
ஐயா அதே நேரத்தில் இந்த கதை என்ன, இந்த இலங்கை தேயிலை தோட்ட தொழிலாளர் பற்றி
துன்பக்கணி.
துன்பக்கேணி.
துன்பக்கணியிலையும் வந்து அந்த ஒழுக்கங்கள் சமூக அடிமட்ட மக்கள்கிட்ட ஒழுக்கங்களை பற்றிய பெரிய இதுகள் இல்லாதது எவ்வளோ சிம்பிளாக இருக்குது. இப்போ நாங்கள் இங்கே பார்க்குற ஒரு பெண் வந்து கெட் டுகெதர் லைஃப்பில் வாழ்கிறது. அந்த நேரம் அவரே சொல்லிடுறார். அவர் சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிடும். அவள் வந்து கங்கா வேறொரு ஆக்களால் அவள் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகி அப்படியெல்லாம் செய்து அதுகளெல்லாம் தாண்டி வந்து கடைசி தன்னை அந்த கங்காணியே அவள் போய் அவருடைய வாழ்கிற விஷயங்கள் எல்லாம் சும்மா சிம்பிளாக அடித்து தள்ளி கொண்டு போகிறார், சொல்லி கொண்டு போகிறார். அதில் வந்து
அந்த கதையை கூட ஒரு நல்ல நாவலாக விரிவாக எழுதியிருக்கக்கூடியது.
யா.
பாதிக்கு பிறகு சரசர சரசன்னு குறிப்பு குறிப்பாக குறிப்பாக எழுதி முடிச்சிட்டேன்.
குறிப்பு குறிப்பு எழுதி முடிச்சிட்டார்.
இல்லை, எனக்கு அது வந்து சிறுகதை என்ற அளவை தாண்டின ஒரு தன்மை தான் எனக்கு தெரியும்.
நம்ம அது நாவலாக எழுதியிருக்க வேண்டியது.
யா, அது நாவலில் குறுநாவலுக்குரிய ஒரு கதை தான்.
ஆமாம், நாமெல்லாம் எழுதியிருக்கக்கூடியது.
அது சிறுகதை என்ற வடிவமைப்பிலிருந்து அங்கால கூடுதலாகிட்டு போயிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். ஆனால் இல்லை, நான் சொல்கிறேன், அந்த மனுஷன்கிட்ட நான் சொல்லிட்டேன், சின்ன வேலையும் சென்னையும் வச்சுக்கொண்டு இந்த குறுகின குண்டி சட்டியை வச்சுக்கொண்டு இப்படி ஒரு உலகத்தை படைச்சிருக்கிறாரு. அவருக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் ஆயிலும் கிடச்சிருந்து இந்த தேசம் பூரா திட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடச்சிருந்தா இன்னொரு டால்ஸ்டாயோ இன்னொரு இதோ வந்திருக்கும். நான் யோசிச்சு பார்த்துருக்கேன்.
இன்னொரு முக்கிய விஷயம் தான் நண்பர்களுக்கு சொன்னது, புதுமைப்பித்தனியை அறிமுகம் செய்ய பொழுது வாசிக்க தூண்டுகிற போது நீங்கள் முதல் சுந்தர ராமசாமியுடைய அந்த முன்னுரையை வாசிங்க, உங்களை அதற்கு பிறகு நீங்கள் புதுமைப்பித்தனை வாசிக்க வேணும் என்ற ஒரு இயல்பான ஒரு ஆர்வம் உங்களுக்கு கிடைக்கும் சரி.
அவருக்கு முக்கியமாக வந்து அவர்கிட்ட இருந்த ஒரு ஒரு விமர்சனம் சொன்னேன் இல்லையா, அது கூட ஒரு நையாண்டி உண்டு. அந்த நையாண்டி புரிஞ்சுக்கிட்டாதான் அவர் என்ஜாய் பண்ண முடியும். அது சட்டுன்னு தாவி போகும். அதாவது அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டி என்னென்ன பண்ணிட்டு இருக்குன்னு ஒரு வரி வருது. அதில் ஊர்காவல் என்கிற சில்லறை களவு அப்படிங்கிறார். தேவருடைய வேலை, மறவருடைய வேலை ஊர்காவல் என்கிற சில்லறை களவு. ஊர்காவல்னு சொல்லிட்டு சில்லறை களவு தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரியான வரிகள் இதுதான் வந்து அவருடைய அந்த பண்ணுங்கிறது.
ஆமாம்,
ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு உடஞ்சி போன நாசரத்தை வாங்கிட்டு வந்து வீட்டு முற்றத்தை வச்சுட்டு பயங்கரமாக பீ பீன்னு வாசிக்கிறாங்க சென்னையில். தாங்க முடியாத அவசரம். பக்கத்து வீட்டு ஆட்கள் ஏங்க இப்படி கொடுமை பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. இவர் சொல்ல, ஏயா திருவாரூர் ராஜரத்னம் பிள்ளை கட்டுரை எழுதுறாரு, அங்கே போய் யாராவது தட்டி கேட்டீங்களா? இதை மட்டும் கேட்குறீங்களே, அவர் கட்டுரை எழுதுனா நான் வாசிப்பேன் அப்படிங்கிறாரு.
அது மாதிரி அந்த கடவுளும் கந்தசாமி பிள்ளைகளையும்
ஆமாம்
யா யா நக்கல்ல.
அதிலேயும் நக்கல்லாம்.
ஆமாம்
கடவுளுக்கே நம்ம கடவுளே கடைசியாக சொல்லிட்டு போய் மனுஷன் கூட நான் வாழ மாட்டேன்.
ஆமாம்.
யா யா
அது வந்து கடவுள்கிட்ட கந்தசாமி பிள்ளை கேட்பார், இந்த ஏதோ ஒரு பிச்சு அப்படின்னு ஒரு தாவரம் இருக்கேன், அது இந்த தாவரமா அந்த தாவரமா? நான் படைச்சு விடுறதா என் வேலை, பேர் போடுறது உன் வேலை, நீ பண்ணிக்கோ அப்படிங்கிறது. அப்புறம் கடவுள்கிட்ட, கடவுள்னு தெரியும் அவருக்கு, கடவுள்கிட்ட கந்தசாமி பிள்ளை அவர் நடத்திட்டு இருக்கக்கூடிய சித்த வைத்திய தீபிகைன்னு ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருப்பார்.
யா யா
அந்த பத்திரிகைக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கேட்பார், ஆயுள் சந்தா.
ம்
அவர் கேட்பார், இது என்ன காமெடி, உன்னோட ஆயுளா என்னோட ஆயுளா, பத்திரிகையோட ஆயுளா, இது என்ன கேள்வி அப்படிங்கிறாரு. ஆயுள் சந்தானா என்னது, பத்திரிகை ஆயுள் ஆயுள் என்ன?
அது நியாயம் இருக்கின்றது. இல்லை, ஆற்றங்கரை பிள்ளையார்லையும் பிள்ளையார் ரொட்டி சாப்பிட்றதாக இருக்கின்றது. அது மிக கிண்டலான விஷயம்.
அப்புறம் கடைசியில் சந்தா கொடுத்துருவாரு கடவுள், 100 ரூபா கொடுத்துட்டு போயிடுவார். இவர் 100 ரூபா எப்படி வர வைப்பார் தெரியுமா?
ம்.
கைலாசபுரத்து பெரிய பிள்ளைவாள் ரூ 100 அப்படின்னு வர வச்சுக்காரு.
ம்.
அப்போ கூட வெள்ளாள பிள்ளை தான் யாரு, சிவனே பிள்ளை பிள்ளை மாதிரி தானே சொல்லி.
ம்.
நீங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொல்லியிருந்தீங்க, இந்த ஒரு காலையில் கம்பராமாயணத்தை திறந்துட்டு அதில் ஒரு வரியை எடுத்துட்டு எழுதுகிற வளமே இருக்கு என்னன்னு. அதை பற்றி சொல்லுங்கள். இப்பவும் அப்படி இருக்கா அல்லது
நானா?
நீங்கள் ஒரு காணொலியில் சொல்லியிருப்பீங்க?
அதாவது நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, எழுதுறதல்ல, போயட்ரி ரீடிங், கவிதை வாசிப்பு என்பது தினசரி கவிதை வாசிப்புன்னு ஒன்று இருக்குது. அன்றைக்கு கொஞ்சமாவது கவிதை படிக்கணுங்கிறது ஒரு ப்ரேயர் மாதிரி, சந்தியாவந்தனம் மாதிரியோ சாமி கும்பிட்ற மாதிரியோ. அப்போ நான் வந்து எப்போவுமே கம்ப்யூட்டர் பக்கத்தில் எப்போவுமே இந்த கிளாசிக்ஸ் ஏதாவது வச்சுருப்பேன், கம்பராமாயணம், சீவகசிந்தாமணி. காலைல எந்திரிச்சு உட்காரதுக்கு முன்னாடி அதை புக்கை தூக்கி இப்படி ரேண்டமாக பிரித்து ஒரு 4-5 கவிதை படிப்பேன். அன்றைக்கு முழுக்க மனசில் ஓடிட்டே இருக்கக்கூட 2 லைன் கிடைக்கும். அதை வந்து ஒரு சின்ன அந்த சில சமயம் காலையில் ஒரு பாட்டு கேட்டால் நாள் முழுக்க அந்த பாட்டை பாடிட்டு இருப்பாங்க, அது மாதிரி ஒரு போயட்ரி லைன் கிடைக்கும்.
பாடிக்கொண்டே இருப்போம்.
கம்பராமாயணமோ சிவசிந்தாமணியோ அல்லது சங்க இலக்கியமோ அப்படி ஒரு வரி கிடைக்கிறது ஒரு பெரிய ஒரு, அதுதான் கவிதை படிக்கிறதுக்கு சரியான வழிமுறை என்பது. உங்கள் இப்போ கம்பராமாயணத்தை யாரும் வந்து உட்கார்ந்து நாவல் மாதிரி படிக்க முடியாது. கைவசம் ஒரு கவிதை தொப்பு அந்த ஏரியாவில் இருக்கிறது இருக்கு இல்லையா, விதின் ரீச்சுக்குள்ளே இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் சொல்லியிருந்தேன்.
இன்னொரு விஷயம் நான் பார்த்தீங்கன்னா, புதுமைப்பித்தனில் இருக்கிறது வாசகருக்கான ஒரு வழி, வாசகருக்கான வாசிப்பு வழியை அவர் உருவாக்கி விடுவார்.
ம்
எதையுமே திடமாக சொல்கிறது இல்லை.
ம்
அந்த இதில் நான் ராஜ் கவுண்டமனோடு அதில் முரண்பட்டேன்னு சொன்னால், அவர் அந்த துன்பக்கேணியில் அந்த அந்த எஸ்டேட் முதலாளி
ம்
கண்காணி தெரியல, அவர் வந்து அங்கே வைப்பாட்டி வச்சிருக்கிறது வந்து ஒன்று கௌரவம், இன்னொன்று அவர் இயக்க தேவை என்று சொல்லி முடிக்கிறா.
ம் ம்
முடிச்சுட்டு அதை அல்லது அதாகவும் இருக்கலாம் என்று புதுமைப்பித்தன் சொல்கிறார்.
ம் ம்.
அதுக்கு இவர் சொல்கிறார், அது ஏதோ ஒன்றை தான் அவர் மீன் பண்ணுறாருன்ற மாதிரி சொல்லி போகிறார். நான் இல்லை, அதுதான் புதுமைப்பித்தன். அதாகவும் இருக்கலாம், இல்லை நீ மிச்சத்தை கற்பனை பண்ணிக்கோ என்றுதான் புதுமைப்பித்தன் பண்ணுறார். எனக்கு அதுதான் அது சிறப்பாக பிடிக்குது அந்த அந்த விஷயம்.
இல்லை, அது நவீன இலக்கியத்துக்கும் பழைய இலக்கியத்துக்குள்ள வேறுபாடும் அதுதான்.
ம்.
பழைய இலக்கியம் என்பது பொழிப்புரைகள் வழியாக தான் அர்த்தம் கொள்ளப்படுது.
இப்போது நம்ம பழைய பேராசிரியர்கள்ட்ட கேட்டால் எனக்கு சங்க இலக்கியெல்லாம் தண்ணிப்பட்ட பாடு, உரை இல்லாமல் படிச்சிங்களா அப்படின்னு கேட்டு பாருங்க. இல்லை, நீங்கள் இப்போ உரை வச்சு தான் படிச்சிருக்கேன். இப்போ பொழிப்புரைகள் வழியாக தான் அது அர்த்தப்படுது. பொழிப்புரை இல்லைன்னா நீங்கள் பழைய இலக்கியத்துக்கு ஒன்றுமே பொருள்படாது. ஆனால் நவீன இலக்கியம் பொழிப்புரை கிடையாது. நவீன இலக்கியத்தோட அர்த்தம் என்பது நீங்கள் வந்து அது ஆர்தர் கோஸ்லர் அப்படின்னு ஒரு முக்கியமான அதாவது ஆர்ட் ஆஃப் கிரியேஷன் அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்கிறார். அதில் நவீன இலக்கியம் எப்படி அர்த்தப்படுது, எப்படி அது மீனிங் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கி நவீன இலக்கியம் நம்ம சொல்லக்கூடிய எல்லாமே ஒரே காலகட்டத்தில் உருவாகி வந்தது. அதாவது நவீன கவிதை, நவீன சிறுகதை, நாவல், கூடவே ஜோக். ஜோக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா?
ம் ம்
இப்போ நீங்கள் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இப்போ உங்கள் ஊருக்கு போய் இப்போ இன்றைக்கி ஒரு 90 வயசு 85 வயசான வில்லேஜ் ஆட்கள்கிட்ட ஜோக் சொல்லுங்கள், அவங்களுக்கு புரியாது. ஜோக் என்பது ஒரு நவீன விஷயம். ஒரு மாடர்ன் லைஃப் புரிஞ்சாதான் உங்களுக்கு ஜோக் புரியும். பழைய ஆட்கள் சிரிப்பாங்க, வேறு வேறு காரணம் சிரிப்பாங்க. ஆனால் நம்ம சொல்லக்கூடிய ஜோக் அவங்களுக்கு புரியவே புரியாது. ஏன்? ஏன்னா நம்ம அதுக்கு பொருள் எடுக்கிறோம் இல்லையா, அதை அவங்க எடுக்க மாட்டாங்க. உதாரணம் ஆர்தர் கோசலாவில் ஒரு ஜோக் சொல்கிறேன். ஒரு ஹிப்பி வந்து பஸ்ஸில் உட்காந்துருக்கான். காலில் ஒரு செருப்பு மட்டும் போட்டிருக்கான். ஒரு செருப்பு தான். ஒரு குடும்பஸ்தன் பக்கத்தில் இருக்கு. அவர் பார்த்துட்டு, sir I think you missed one chappal அப்படின்னு. நோ I found one அப்படின்னா. ஏன் சிரிக்கிறீங்க? இப்போ ஒரு ஸ்மைல் வருது இல்லை, அது ஏன் வருது?
ம்
ஏன்னா உங்களுக்கு அந்த ஹிப்பியோட கேரக்டர் தெரியும்.
கேரக்டர். ஆமாம்.
இந்த I found one சொல்ல இருக்கக்கூடிய ட்விஸ்ட் இருக்குல்ல, அதுதான் உங்களுக்கு சிரிப்பு வருது.
ம் ம்
நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா ஜோக்குமே இந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த இடத்துல அதை ஊகிச்சாதான். இப்போ இதையே அந்த ஜோக்கை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோன்னா அந்த ஜோக்கே இருக்காது.
ம்
நீங்கள் நிறைய நம்ம நண்பர்கள்ட்ட ஒரு ஜோக் சொல்லுங்கள், அவங்க சிரிக்க மாட்டாங்க. நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், புரிஞ்சுக்குவாங்க.
Yeah.
அப்போ கூட சிரிப்பு வராது. ஜோக்கை சிரிக்கணும்னா அது புரிச்சு ஒரு நீங்கள் அந்த செகண்டில் உங்களுக்கு அது ஓப்பன் ஆனால் தான் சிரிப்பு வரும்.
ம்
எவ்வளோ குறைவாக சொன்னால் தான் ஜோக்கு வரும். இப்போ இந்த ஜோக்கையே அவரே அடுத்து ஆர்தர் கோசலர் வந்து விரிவாக சொல்லி வச்சுருப்பார். ஏன் சிரிப்பே வர 4 சென்டென்ஸுக்குள்ளே சொன்னால் தான் அது சிரிப்பு இல்லையா? 3 சென்டென்ஸுக்குள்ளே சொல்லணும்.
ம் ம் ம்
நீங்கள் இப்போ பார்த்தது, நீங்கள் ஒருத்தர் ஒரு ஜோக் அடிப்பீங்க, அவர் அந்த ஜோக் இன்னொருத்தர்ட்ட சொல்லுவார், அதை விரித்து சொல்லுவார், சுத்தமாக ஜோக்காகவே இருக்காது. அப்போ இதுதான் வந்து குறைவான சென்டென்ஸை சொல்கிறது, அதிகமான ஊகத்துக்கு விடுறது தான் ஜோக்கு. அதுதான் நவீன சிறுகதையோட இலக்கணம். இதுதான் இவன் வந்து பெரும்பாலான இதில் அவன் என்ன சொல்கிறாங்கிறது வாசனை தான் விட்டுருக்கான். அந்த ரீடர் அதை எடுக்கும்போது தான் அது கதையாக இருக்குது.
அந்த விஷயத்தை நாங்கள் சாம விமோசனத்துலேயும் பார்க்கலாம். சாம விமோசனத்துலேயும் அகலிகை மீண்டும் கல்லானால் என்றது முடிகிறது.
ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் ராமெல்லாம் கோவப்படணும்.
ம்
ஆனால் எனக்கு சீதைன்ற கேரக்டர் நல்லா பிடிக்காது.
ம்
சீதை காதல் என்ற உச்சத்தில் இருக்கிறான்.
ம்
அப்போ அகலிகை கேட்குற, நீ ஏன் இப்படி செய்த? ராமன் கேட்டால் நான் செய்தேன், நோ கொஷன், வேறு வேறு கேள்வியே இல்லை.
ம்
அதை புரிஞ்சு கொள்வது, சீதை இந்த கேரக்டரை புரிஞ்சு கொள்வது சொல்லி சீதை பிற்போக்குத்தனமாக இருக்கா, இது என்ன அப்படி இவ்வளோ பேதையாக இருக்காள் அப்படி இல்லை.
ம்.
அது காதலின்ற உச்சம். அவன் கேட்டால் நான் செய்தேன். சீதையை அகலியால் புரிஞ்சு கொள்ள முடியாது. அதுதான் அந்த பிரச்சனை. அகலி என்ற வீடு அது ஓகே.
இந்த மாதிரி எவ்வளவு வாசிப்பு கொடுக்கறதுக்கு அதுக்கு ஸ்பேஸ் இருக்குது.
ஐயா ஆமாம், அதான்.
அது ரீடருடைய ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸை வந்து அதுக்கு முந்தின இவர் புதுமைப்பித்தன் காலகட்டத்திலேயே, புதுமைப்பித்தனுக்கு பிறகு எழுதினவங்க எழுதிருக்காங்க. இப்போ BS Ramaiah புதுமைப்பித்தனுக்கு பிறகு தான் எழுதியிருக்காரு.
ம் ம்
இப்போ சிசு செல்லப்பா கூட அவருக்கு பின்னால் எழுதினவர் தான். அப்புறம் தானா குமாரசாமி, அவங்க கதையில் எதுலேயுமே இப்படி இருக்கா, அந்த கதையெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சுருக்கோம். கதை ஃபுல்லாக இருக்கும், கதைக்கு அப்பால் ஒன்றுமே வாது. ஆனால் இவன் கதை பாதி வந்து வாசகனுக்கு தான் விடப்பட்டிருக்கும். அதனால தான் அவரை முன்னாடி சொல்கிறோம்.
ம்
பின்னாடி வந்தவங்க கூட கதை தான் எழுதியிருக்காங்களே ஒரே இலக்கியம் படைக்கலை. அது கானாசு ஒரு கட்டுரை சொல்கிறாரு, புதுமைப்பித்தனுக்கு அப்புறம் நேராக வந்து லாசா ராமாமிர்தம் தான் வரும், நடுவில் இருக்கிற ஆட்கள்லாம் ரைட்டர்ஸ் கிடையாது அப்படிங்கிறார்.
ம்
உதாரணமாக கி. வா. ஜெகநாதன் வந்து 300 கதை எழுதியிருக்காரு, 300 ஷார்ட் ஸ்டோரி எழுதியிருக்காரு.
ம்
எதுலேயுமே வாசகனுக்கு ஊகிக்க ஒன்றுமே இருக்காது. அவரே கதையை முழுக்க சொல்லி ஆகவே என்ன சொல்லியிருக்காரு. ரொம்ப காலத்துக்கு வந்து கி. வா. ஜெகநாதன் கதை, கு. ராஜவேலு கதைகள்லாம் பாடப்புத்தகமாக வச்சுருந்தாங்க, பாடத்தில் வைப்பாங்க. மு. வரதராசனார் ஷார்ட் ஸ்டோரி ஏன் பாடம் வைக்கிறான்னா அதில் ஒன்றும் வாசகனுக்கு ஒன்றும் ரோல் கிடையாது, வாசகன் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை.
ம்
அப்போ பாடத்துக்கு கேள்வி கேட்குறது, ஆன்சர் எழுதுறது, இந்த மார்க் போடுறதுலாம் ரொம்ப ஈஸி.
ம்
புதுமைப்பித்தன் கதை முதல் முறையாக பாடத்துக்கு வைக்கிறது எப்போ தெரியுமா? கல்லூரியில் புதுமைப்பித்தன் பாடத்துக்கு வைக்கிறது 1978. அவன் செத்து போய், அவன் 48ல் செத்து போனான். 30 ஆண்டுகளுக்கு பிறகு தான் முதல்ல பாடப்புத்தகம் வருது. அப்போ பேராசிரியர் கேட்குறது, இதில் எப்படி கேள்வி கேட்க முடியும், நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்குறான். அவன் நினைக்கிற சரியாக தப்பான எப்படி மார்க் போடுறது? இப்போ சாப விமோசனம் கதையில் இருக்குது, அதில் ஒரு கேள்வி கேட்குறேன். அவன் பாட ரீடராக ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு ஆன்சர் எழுதுறான். எல்லா ஆன்சரும் சரி தானே, எப்படி மார்க் போடுறதுன்னு கேட்குறான். ஒரு ஆன்சர் தானே சரியாக இருக்கணும், அப்போ தானே மார்க் போட முடியும். இவருக்கு இப்படி தோணுது, அவனுக்கு அப்படி தோணுதுன்னா எப்படி மார்க் போட முடியும்?
புதுமை பித்தன் பற்றி சில அறிஞர்கள், இப்போ அண்ணா பான்ஸ் போன்ற சில
ம் ம் ம்
விமர்சனத்தில் வைத்திருப்பார்கள். அவர் வந்து சாதி ரீதியான அதை தலித்துக்களுக்கு எதிராக இல்லது அந்த சாதி தனத்தோடு இருக்கிற மாதிரியான சில கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. இதை படித்தேன். இப்போ அண்மையில் இது வாசிப்பு தான் படித்தேன், கட்டுரையாக படித்தேன். அது உண்மையாக அந்த அப்படி அது ரெண்டு கதை சொல்கிறாங்க.
முதல்
பெண்ணகரம் துன்பக்கேணி நினைக்கிறேன். அந்த கதைகளிலிருந்து அவர் நான் படித்ததிலிருந்து அவர் சில பேர்கள் சொல்கிறார். இப்போ பறையர் வள்ளர் பறச்சிறுமி கேட்டார் என்று ஒரு வருது. அப்படி அப்போ அந்த காலத்தில் எனக்கு உலகாலம் 60 வருஷம். அப்போ அப்படி அந்த சொற்களை நாங்கள் சில இப்போ இருக்கிற நவீன மரியாதைக்குரிய சொல்களை விசாரணை தொழிலாளி என்று இல்லாமல் வண்ணார் எழுதுவார். அது அந்த காலத்தில் புலையா இல்லது?
முதல் விஷயம், இந்த புதுமைப்பித்தன் எழுதின காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் கலை என்றால் என்ன என்று புரியாத வெறும் அரசியல்வாதிகள், வெறும் அரசியல் சிந்தனையாளர்கள் ஏதாவது குற்றச்சாட்டு அவர் மேலே சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், உங்கள் ஊரை சேர்ந்த கைலாசபதி புதுமைப்பித்தன் நச்சிலக்கியவாதி அப்படிங்கிறார். ஏன்னா அது மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அவங்களுடைய கொள்கைக்கு ஒத்து வராத விஷயங்களை சொல்கிறார். பிற்போக்கு எழுத்தாளர் அப்படிங்கிற நச்சிலக்கியவாதின்னு கைலாசபதி எழுதியிருக்கிறார்.
சொல்லுங்க.
ஆமாம், கைலாசபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக எழுதியிருக்கிறார். அது மாதிரி அப்போது உங்கள் ஊரை சேர்ந்த தலையசிங்கம் வந்து அப்படி இல்லை, அவங்க வந்து முக்கியமான ரைட்டர் அப்படிங்கிற அப்படி ஒரு வாதம் அப்போ நடந்தது. அப்படி வெவ்வேறு இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த தி.க. சிவசங்கரன் இவர் நச்சிலக்கியவாதின்னு எழுதியிருக்கிறார்.
ஓகே.
நிறைய விமர்சகர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவங்க இவரை வந்து நச்சிலக்கியவாதி, ராஜாஜி திட்டியிருக்கிறாரு, எல்லாருமே திட்டிருக்காங்க. இப்போ ஒரே ஒரு கேள்வி இருக்கு, இவன் சாதியவாதி அப்படின்னா அவன் பிறந்த வெள்ளாள சாதியை பற்றி என்ன எழுதியிருக்கான்? அது யோசிச்சு பாருங்க. வெள்ளாள சாதியை பற்றி தான் நான் நாசகார கும்பல்னு ஒரு கதை எழுதியிருக்கான். அது அவனோட ஜாதியை பற்றி தான். அவனுடைய சொந்த ஜாதி எங்கேயாவது அவன் பாசிட்டிவ் ஒரு வரி சொல்லியிருக்கான்.
Yeah.
எல்லா இடத்துலையும் நக்கல் நையாண்டியோட தான் தன்னோட ஜாதியை சொல்லியிருக்கான்.
Yeah.
எல்லா இடத்துலையும் பிராமணர்களை நக்கல் நையாண்டி சொல்லியிருக்கான். எல்லா இடத்துலையும் தெலுங்கல்ல நக்கல் நையாண்டின்னு சொல்லியிருக்கான்.
Yeah.
எல்லா இடத்துலையும் கிறிஸ்டியன்ஸு நக்கல் நையாண்டின்னு சொல்லியிருக்கான். அவன் கதைக்குள்ள முஸ்லீம்ஸ் வரல, அவன் ஒரு ரெண்டு இடத்துல வராங்க, ஆனால் அவங்க பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காங்க.
Yeah.
இன்னும் நாலஞ்சு கதை இருந்தால் முஸ்லீம்களையும் அடிச்சுப்பான். அவன் யாரையுமே தூக்கி பிடிக்கிற ஆள் கிடையாது. தலித்துகளுடைய எல்லா விதமான தலித்துகளை ஒன்று இப்போ நம்ம ஆளுக்கு என்ன பாகலை பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளே பக்கா ஜாதியவாதியாக இருக்கும், மேடையில் வந்தால் தலித் சகோதரர்கள் அப்படின்னு, இஸ்லாமிய பெருமக்கள் அப்படின்பாங்க. இப்படிலாம் சொல்லக்கூடியவன் ரைட்டர்னு ஆமார்ஸ் நம்புவார்.
Yeah.
ஆனால் ரைட்டர் அப்படி கிடையாது, அவனுக்கு எல்லாரும் ஈக்குவல் தான்.
ம்.
என்னோட ஒரு கேள்வி இப்போ என்ன சொன்னால், இந்த எங்களுக்கு நாங்கள் ஓகே வந்த காலத்தில் ஊரில் இருந்து கிராமத்தில் இருந்து அப்படி இப்படி இங்கே வந்து நாங்கள் இப்போ எங்களுக்கு டிராம் வண்டி இந்த நவீனம் எல்லாமே எங்களுக்கு எல்லாமே புதுசு தான்.
ம் ம் ம்
அங்கே ஊரில் ஆகமிக்கின லண்டனில் ரெட்டு தட்டு பஸ் மட்டும்தான் கண்டிருப்போம்.
ம்
அப்போ எங்களுக்கு இலக்கியம் புதுமை பித்தன் அந்த கட்டத்தில் நாங்கள் வாசிக்க இல்லைன்றதை மேலே நான் சொல்லியிருந்தேன். அப்போ அந்த மொழி எங்களுக்கு நாங்கள் சில அந்த நேரத்தில் சில கதைகளை அதில் எழுதி பார்க்க அதுக்கு தமிழில் எப்படி சொல்கிறது, தொடர் வண்டி சொல்கிறதா, அது சொல்கிறதா, இது சொல்கிறதா, டிராமன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு எங்களோட எழுத்தை இவங்களை எப்படி பார்ப்பாங்க ஒரு சிக்கல் வரும். பிற்பாடு நாங்கள் வாசிப்பனுவத்துக்களை வரைக்க பின் காலனித்துவ மொழி என்று ஒன்று அறிமுகமாகுது.
ம்
பின்காலனித்துவ மொழி என்றது எல்லாம் அந்த மக்களுடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய மொழி தான் அந்த மொழியாக இருக்கும். அது இலக்கியத்தில் அப்படியே வரைக்கான அது மக்கள் இலக்கியமாக இருக்கும் என்று நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும்.
ம்
ஆனால் எனக்கு புதுமை சுந்தரராமசாமியின் அந்த எழுத்துக்கு பிற்பாடு அவர் மொழியை சிலாகித்து சொல்கிறார்.
ம்
புதுமை பித்தனுடைய மொழியை மிக மிக சிலாகித்து சொல்கிறேன்.
ம்
எனக்கு உண்மையாக நான் அதை ரசித்தேன். என்ன பிற்பாடு இந்த பின்காலனித்துவ மொழி என்றதை யோசித்து பார்த்தா அன்றைக்கே புதுமைப்பித்தன் எனக்கு இப்போ கோட்பாடாக பின்காலனித்துவ மொழி என்று சொல்லப்படுற விஷயம் அன்றைக்கே புதுமைப்பித்தன் அதை உள்வாங்கி எழுதியிருக்கிறாரா இல்லை அன்றைக்கு அந்த அறிவு சிந்தனை வந்துட்டுது?
ம் ம். முதல்ல இந்த கோட்பாடுக்கு இலக்கியத்துக்கு ஒரு சம்மந்தம் கிடையாது.
ஏ
அது கல்வித்துறையில் பேராசிரியர்கள் அவங்க தொழிலுக்காக பண்ணுறது, அதுக்கும் இலக்கியத்துக்கு சம்மந்தம் கிடையாது.
ம்.
இலக்கியம் கண்டதற்கு தான் இலக்கியம், இலக்கணம் எப்போ காலமும் அப்படி தான். அதனால் அதை படிச்சுக்கிட்டு அதுபடி எழுதுறது அதெல்லாம் அர்த்தமே கிடையாது. இலக்கியவாதி வந்து தன்னியல்பாக வெளிப்படுறோம். இவங்க அதை பொழைப்புக்காக ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இந்த ஆராய்ச்சிகளுக்கு இலக்கியத்துக்கு எது சம்மந்தம் கிடையாது. இதை அதையும் கனெக்ட் பண்ணவே கூடாது. நாம் இங்கே உட்கார்ந்துக்கிட்டு அதை புரிந்து கொள்வதற்கான முயற்சி தான் விமர்சனம் பண்ணுறோம்.
ம்ஹும்.
அதை எப்படி அந்த சமூகத்தோட பின்புலத்தில் அதை புரிந்து கொள்வது, அழகியல் ரீதியாக அதை எப்படி புரிந்து கொள்வது நம்ம முயற்சி பண்ணுறோம். இந்த அரசியல் கோட்பாடுகள், சமூகவியல் கோட்பாடுகள், இந்த கோட்பாடுகள் வெளிச்சத்தில் இலக்கியத்தை பார்க்கக்கூடாது. அது வாசகனுடைய வேலை இல்லை, அது அரசியல்வாதியோட வேலை, அது கல்லூரி பேராசிரியருடைய வேலை. அவங்க அதை வேலையை செய்யட்டும், அவ்வளவுதான். நம்ம அதை கவனிக்கவே கூடாது. அதுக்கு என்ன, எனக்கு அது மேலே எந்த ரெஸ்பெக்டும் கிடையாது.
இல்லை இல்லை, அது உங்களோட கருத்தோடு நான் இணைஞ்சு கொண்டு ஒரு இன்னொரு கேள்வியை முன்வைக்க விரும்புகிறேன்னு சொன்னால், இப்போ புதுமைப்பித்தன் சமகாலத்திலே ஆங்கில புலமையோடு ஆங்கில இலக்கியங்களை வாசிக்கிற அளவுக்கு இருந்த ஒரு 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 நல்ல வாசகனாகவும் இருந்திருக்கிறார்.
ஆமாம். ம் ம்
அந்த அடிப்படையில் அன்றைய கட்டத்திலேயே இந்த பின் காலனித்துவ மொழிநடையை கொண்ட நாவல்கள் வெளிவந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்குமா? அதை அவர் வாசித்திருக்கக்கூடிய சூழல்கள் இருந்திருக்கும் என்று நீங்கள்
அந்த பின்காலனித்துவங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அதுதான் அது ரொம்ப பின்னால் பேராசிரியர்கள் போடக்கூடிய ஒரு வார்த்தை. அதை இலக்கிய வாசகன் போட்டால் நம்ம வந்து ஒரு டிஃபரன்ஷனுக்குள்ளே போகிறோம். அப்படி இல்லை. புண்ணியபித்தன் 1930 34 35 எழுத வரான்.
34 வருட யா
அப்போது வந்து நம்ம இந்தியாவில் காலனி ஆதிக்கம் தான் இருக்குது.
யா
ம்.
காலனி ஆதிக்கம் இருக்குது. அப்போது அவனுடைய சமகால யதார்த்தத்தை அவன் எழுத ஆரம்பிக்கிறான். அப்போ அவன் பின்காலனத்தை எழுதணும், காலனத்தை அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது, அப்படியெல்லாம் ரைட்டர் யோசிக்க மாட்டாங்க. தனக்கு தெரிந்த உலகத்தை எழுதணும், அப்புறம் தன்னுடைய தெரிந்த கனவுகளை எழுதணும். ரெண்டு தான் எழுத்தாளர் முயற்சி பண்ணுறான். இப்போ அவனுடைய செல்வாக்கு என்பது பிரெஞ்சு எழுத்தாளர் மாப்பசானுடைய செல்வாக்கு அவன்கிட்ட உண்டு.
ம் ம்.
அப்புறம் செக்காவ், ரஷ்ய எழுத்தாளர் செக்காவுடைய செல்வாக்கு அவன்கிட்ட உண்டு. இந்த ரெண்டு எழுத்தாளருடைய, அப்புறம் வந்து கொஞ்சம் அமெரிக்க எழுத்தாளர் ஓ ஹென்ரியுடைய செல்வாக்கு உண்டு. இவங்க 3 பேரும் தான் உலக அளவிலேயே ஷார்ட் ஸ்டோரி அதிகமாக எழுதினவங்க. சிறுகதைங்கிற வடிவம் அப்போ தான் உருவாகி வருது. அவங்களுடைய சிறுகதை முன்னோடிகள்னு சொல்லப்படக்கூடிய இவங்க 3 பேர் தான், செக்காவ், மாப்பசான் அண்டு ஓ ஹென்றி. அவங்க 3 பேரோட செல்வாக்கு கூட அவன் எழுதுறான். அதாவது அவங்கள்ட்ட அந்த இலக்கிய வடிவத்தை எடுத்துக்கிறான், அந்த அந்த லாங்குவேஜ் எடுத்துக்கிறான், அந்த ஃபார்முங்கிற எடுத்துக்கிறான். தன்னுடைய தான் வாழ்ந்த சமகால ரைட்டிங் தான் எழுதியிருக்கான். அவர் ரைட்டிங்கில் பார்த்தீங்கன்னா சென்னை, திருநெல்வேலி இதான் திரும்ப திரும்ப இருக்கும். அப்போ அவன் பார்க்கக்கூடிய ரியாலிட்டி தான். இப்போ அவன் ஒரு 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 மளிகை கடை குமஸ்தாவுடைய வாழ்க்கை, ஒரு மளிகை கடையில் ஒரு பிரமண ஒரு மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஒரு மளிகை கடையில் வேலை பார்க்குறார். இந்த இந்த இவருடைய வாழ்க்கை அவன் எழுதுறான். அது அவனுக்கு தெரிஞ்சு அவன் அப்சர்வ் பண்ண அவனுக்கு நூற்றுக்கணக்கான ஆளுக்கு மாடல் இருக்கும், அதை எழுதுறான். இதை எழுதுறதுக்கு இந்த மாதிரி கோட்பாடு ரீதியாக யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவனுக்கு தெரிஞ்ச ஒரு வாழ்க்கை இல்லை அது. அவன் டெய்லி பார்க்கக்கூடிய ஆளாக இருப்பார். அதுதான் அவனுடைய. இப்போது என்னக்காக அவனுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா, ஒரு மளிகை கடை குமஸ்தாவை கதாநாயகனாக்கி ஒரு கதை எழுதணுங்கிறது முன்னாடி கிடையாது. அவனுக்கு முன்னாடி 1905-10 சேர்ந்த ஒருத்தன் ஒரு ஹீரோட கதை தானே எழுதுவான். தமிழ் இலக்கியத்தில் மரபை எடுத்து பார்த்தா ஒரு வீரநாயகன், ஒரு சரித்திர நாயகன், ஒரு பெரிய அரசன், அவன்கிட்ட கதையை தானே எழுதணும். மளிகை கடையில் 5 ரூபா சம்பளத்துக்கு போயிட்டு பொட்டலம் கட்டி கொடுக்க ஒருத்தனை ஹீரோ ஆக்கி கதை எழுதலாங்கிறது அதுக்கு முன்னாடி கிடையாது. ஆனால் அந்த ஐடியாவும் அவன் செக்காவிலையும் எடுத்துருக்கான். செக்காவிலையும் அவன் கற்றுக்கிட்டது, ஒரு மளிகை கடை குமஸ்தாவாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ரிக்ஷா இழுக்கக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கதைக்கு நாயகனாக வர முடியுங்கிறது அவன் அவங்ககிட்ட எடுத்துக்கிட்டான். அவ்வளோ.
இந்த நீங்கள் முதல்ல குறிப்பிட்ட அந்த புதுமைப்பித்தன் அவசர போக்கு எழுத்தில் சில அவசரத்தில் எழுதி சில கதைகளும் பூர்த்தி செய்யாமல் அது விளங்க முடியாமல் இருக்குது.
ம் ம்
நான் மொழிபெயர்ப்பு கதைகள் நான் 2-3 கதை வாசித்தேன். துறவி, தேசிய நிலம்.
ம்
துறவி என்ற கதை வந்து சீனாவில் பிரிட்டிஷ் ஆர்மியில் போய் 400 பேரை இப்படி பிடிச்சி வச்சு கொண்டு இருக்கு சொல்கிறதுக்கு.
ம் ம்.
அப்போ கடைசியாக ஒருத்தர், அவர் முதல் பழைய ஆர்மி கமாண்டர், ஆனால் துறவி ஆகிட்டார். இப்போ கிறிஸ்தவ துறவியாகி அவர் பார்க்க வர ஒருவர் படித்து கொண்டிருக்கிறார் புத்தகத்தை.
கடைசியாக நிற்கிறார் அவர். இன்னும் 4 பேர் இருக்காங்க சொல்கிறதுக்கு. அவர் போய் கேட்குறார், துறவி சில பேர் அவங்க சொல்கிற நிப்பாட்டாங்க, என்ன படித்து கொண்டிருக்கான்னு சொல்லி. அவர் காட்டுறது இது ஆங்கில புத்தகம் தான் அவர் சொல்கிறார். புத்தகத்தை ஆங்கில புத்தகம் புத்தட்ட உபதேசம் பண்ணி சொல்லி ஆங்கிலத்தில் படித்து கொண்டிருக்காருன்னு சொல்லி. அதில் நீ இதை படித்து கொண்டிருக்கிற, என்ன சுடப்படான் 2 நிமிஷம் இருக்கு, என்ன உனக்கு நடக்க போகுது? அவன் என்னையும் சொல்லுவான் உன்னையும் சொல்லுவான்னு சொல்கிறார் வாய்த்தவர், உன்னையும் சுட போகிறான் சொல்லி இவருக்கு அவன் துறவிக்கு இது வந்துட்டு விருப்பம், என்ன அவன் இப்படி படித்து கொண்டிருக்கிறான் புத்தட்ட உபதேசத்தைன்னு சொல்லி குமாரன் சொல்கிறான், இவனை சுடலாம்னு சொல்லி அவனை கூட்டி கொண்டு போகிறான். அவன் கொஞ்சம் தூரம் காய்ச்சி கொண்டு நடந்து போகிறான், திரும்ப புத்தகத்தை பிடிச்சி அதே புத்தகம் இல்லை வாசிப்பு எப்படி அந்த ஆர்வம், நான் சாக போகிறேன்னு பரவாக கிடக்கிறேன்லாம் பிரச்சனை இல்லை. அவனுக்கு அந்த கைதி, அந்த குற்றஞ்சாட்டப்பட்ட கைதி பிடிச்சி கொண்டு அவன் சொல்கிறது வரைக்கும் தான் எங்கள் ஊரில் நடந்தேன். அப்படி ஒரு கைதி வாசிக்கிறான்ட்டு அவர் உள்ளே சொல்கிறேன். எனக்கு அந்த மொழிபெயர்ப்பு நாவல்களில் வந்து சிறுகதையில் வந்து அவர் அவசர.